உண்மையை சொன்னால் அதை நம்மளால் ஒத்துக்க முடியல, இல்லை அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. உண்மை அப்படித்தான் சார். இந்த திராவகம் இருக்குல்ல, திராவகம், அதை குடிச்சிங்கன்னா உள்ளே போகிறப்ப அறுத்துக்கிட்டே போகும். இப்போ கோபியும் சுதாகரும் அந்த மாதிரி திராவகத்தை தான் திரிஞ்சாங்கல்ல வெறி பிடிச்சி. அப்படி வெறி பிடிச்சி திரியிறவங்க வாயை திறந்து உள்ளே ஊற்றிருக்காங்க, அது உள்ளே இப்போ அறுக்குது. கோபி சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட்டு கொடுக்க போகிறாங்க. என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க? அவங்க சாதி வெறிய தூண்டுற மாதிரி வீடியோ போட்டாங்க. அதுக்கு வெறிய தூண்டுற மாதிரி, அது வெறிய தூண்டுற மாதிரி வீடியோ கிடையாது சார். உண்மையிலே அது என்ன மாதிரியான வீடியோனா, வெறி பிடிச்சி திரிகிறாங்களேன்ற ஒரு வேதனையான வீடியோ. கோபி சுதாகரோட வீ ஒருவேளை நீங்கள் அவங்க மேலே கேஸை ஃபைல் பண்ணணும்னா இன்னைக்கு கோபி சுதாகருக்கு அதே மனநிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்க முக்காவாசி பேரோட மனநிலைமை. அவங்க அத்தனை பேர் மேலேயும் நீங்கள் கேஸு போடணும். ஒருவேளை அவங்க வேணா இப்படி கேஸு போடுங்க, ஒரிஜினலாக என்ன நடக்குதோ அதை ஊருக்கு எடுத்து காமிச்சிட்டான், எங்களை வெட்ட வெளிச்சமாக்கிட்டான், எங்களை அம்பலப்படுத்திட்டான், அவமானப்படுத்திட்டான்னு சொல்லி போடக்கூடாது, எங்களை அம்பலப்படுத்திட்டான். இது வந்து சாதி பெருமையை பேசுகிற வீடியோவா? ரெண்டு சனத்துக்கு இது வந்து சாதி சண்டை இல்லை, ரெண்டு குடும்ப சண்டை. அந்த பையனுக்காக எவ்வளோ பேர் வெட்டினால ஒரு பையன் சுஜித், அந்த பையனுக்காக எவ்வளோ பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த பையனுக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் எவ்வளோ தூரம் அதை நியாயப்படுத்தி பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து ஒரு குடும்ப சண்டைக்கு எதுக்கு இவங்க அத்தனை பேரும் உள்ளே வரணும் யோசிங்க. ஏன் வரணும்? அவங்க எதுக்காக வந்தாங்க? வந்தவங்களா அவங்களுக்கு சொந்தக்காரங்களா என்ன? கேஸு கொடுக்குற ஆள் அவங்க மேலேயும் சேர்த்து கேஸு கொடுக்க வேண்டியதானே. இது ரெண்டு குடும்ப சண்டை, இதை தேவையில்லாமல் இவங்கெல்லாம் உள்ளே பூந்து சாதியை சப்போர்ட் பண்ணி சாதி சண்டையாக மாற்றுறாங்க. அவங்களுக்கு வியூஸ் வரலன்னு சொல்லி இதை போட்டாங்களாம். அவங்களுக்கு வியூஸ் வேணும்னு சொல்லி போட்டியலா, இல்லை உங்களுக்கு விளம்பரம் வேணும்னு சொல்லி கேஸு போட்டியலா? சொல்கிறாங்க சார், அவங்க வியூஸ் வேணும்னு சொல்லி இதை எடுத்து வீடியோ போட்டாங்களாம். அவன் இதை போட்டு தான் வீடியோவாக போட்டு பெரிய ஆளாக மாறி அதுக்கப்புறம் யூடியூப்பில் ஒரு ஆளாக மாறினான். அவங்க எல்லாத்தையும் பண்ணி போட்டு தான் சார் கடைசி இதெல்லாம் வேண்டாம்னு தான் ஒதுங்கி இருந்தாங்க. இப்போ அவங்கள வம்பு இழுத்து அது மூலியமாக நமக்கு வந்து ஒரு விளம்பரம், ஒரு வருமானம், அதை அதை வேணால் நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், நம்ம அதை ஒத்துக்கலாம், தப்பே கிடையாது. அதில் இந்த மிளகா பொடியை தூவிட்டு போகிறதெல்லாம் வீரமானு கேட்குறான், அது வந்து அவமானமாக இருக்குது. இப்போ அதே தான் நம்மளும் கேட்குறோம். கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜு கேட்பார்ல, மிளகா பொடியை அடிச்சு ஜட்ஜு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோ, இவங்களை விடுங்க, ஜட்ஜு கேட்குறாரு மிளகா பொடியை தூவி ஏப்பா அடிச்ச?
ஒரு நிராயுத பாணியை போட்டு வெட்டி இந்த மாதிரி பயல இந்த அப்படி கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இதெல்லாம் ஒரு வீரமா அப்படின்னு ஜ ஜே கேட்குறான்னு வச்சுக்கோமே, அன்னைக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அதை விட்டு விட்டு இன்னொன்று வேற சொன்னாங்க, அதுதான் இருக்கிறது அல்டிமேட்டு. எங்கள் இதில் நாங்கள் அப்படிலாம் கிடையாது, நாங்களாம் முன்னேறி வந்துட்டோம். வெட்டினவன் யாரு? அந்த வெட்டினதுக்கு சப்போர்ட்டாக உட்கார்ந்தது யாரு? அந்த வெட்டினதை நியாயப்படுத்தி பேசுனது யாரு? இதெல்லாம் உள்ளுக்குள்ள வரணும்ல. கோபியும் சுதாகருமே அதைத்தான் சொல்றாங்க, யாரும் இப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்க இதையெல்லாம் ஒரு பெருமையாக நினைக்காம வேற வேலைகள். இப்போ சொல்கிறாப்புல மிளகா பொடி அடிச்சுட்டு போனதெல்லாம் வீரமா அப்படின்னு வந்து கேட்டு எங்களை அவமானப்படுத்திட்டா, அதே அதே அவங்க தான் இன்னொன்று கேட்டிருக்காங்க. ஏன் உன் சாதியை டெவலப் பண்ணால் அவனை படிக்க வை, நீட் எக்ஸாம் கூட்டி போ, கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ண சொல்லு, வேறு ஏதாவது டியூஷன் எடு, சொல்லிக் கொடு, மேம்படுத்து. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இல்லை அதெல்லாம் சொல்கிறதுனால இவனோட புத்திமதியெல்லாம் சொல்கிறான், நம்ம பயலை கேட்டு ஏதாவது தெரிஞ்சிடுவாங்கன்னு பயமாக இருக்கா? நீங்கள் ஒரு வக்கீல் சார், எனக்கு அதுதான் உண்மையில இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. நியாயப்படுத்தி அதை வந்து ரெண்டு குடும்பமும் ரொம்ப பயங்கர இதில் இருக்கா, கவலைப்படுதா. எப்படி கவின் குடும்பமும் கவலைப்படுது, சுர்ஜித் குடும்பமும் கவலைப்படுது. சுர்ஜித் குடும்பமும் கவலைப்படும், இல்லை இல்லைன்னு சொல்லலை. பாதிப்பு யாருக்கு? கவலைப்படுறது ரெண்டு பேரும் தான் கவலைப்படுவாங்க. எவனுக்கு பாதிப்பு? எவனுக்கு இனிமேல் அது திரும்பி வரவே வராது. இவர் ஜெயிலுக்கு போனால் திரும்பி வந்துடுவார். இவருக்கு என்ன தூக்கு தண்டனையை கொடுக்க போகிறாங்க? அதிகபட்சம் போனால் ஆயிரத்தி தண்டனை ஒரு ஏழு எட்டு வருஷம் வெளில வந்துடுவாப்புல. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிடும். இந்த அப்பா அம்மா இல்லை, இதெல்லாம் வந்து அவங்க வந்து எடுத்து நியாயப்படுத்தி எங்கள் சாதி. எனக்கு தெரிஞ்சு நானும் அந்த வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவை பார்க்குறப்ப அதில் எந்த இடத்துலையும் இந்த சாதி அப்படின்னு சொல்லி அவன் எதையுமே சொல்லலை. இந்த ஸ்கூல்லலாம் நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவோம். என்ன விளையாட்டுனா, எவனாச்சும் ஒருத்தன் பேனாவை திருடிடுவான். என் பேனாவை திருடினவன் பேதி வந்து சாவாம்பாங்க பார்த்தீங்களா? சம்மந்தப்படாதவன் ஜாலியாக இருப்பான், சம்மந்தப்பட்டவன் தான் வயிற்றுல கடமுடா கடமுடான்னு. இப்போ அந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டு வர்றான். அவன் யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை. கோபியும் சரி சுதா அந்த டீமில் அந்த கண்டென்ட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே இந்த சாதின்னு சொல்லலை. எந்தெந்த ஜாதியெல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ எல்லா ஜாதியிலையுமே இப்படி இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, குறிப்பிட்ட ஜாதியில் மட்டும்தான் இப்படி இருப்பாங்கலாம் கிடையாது. எல்லா சாதியிலையும் இதே மாதிரி வெறி பிடிச்சி திரியிறவங்க கண்டிப்பாக விளங்காமல் போனவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் உள்ளுக்குள்ளே குறு குறுக்குது.
இதை ஆணையத்தை கொண்டு போய் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆணையத்தை கொடுத்ததுனால நாங்கள் ஆலோசிச்சுட்டு ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதிகிட்ட கொண்டு போய் கொடுத்து பாருங்க, அங்கே ரியாக்ஷன் என்னன்றது தெரியும். அவரும் போட்டு பார்ப்பார்ல, அவரும் எல்லாத்தையும் செய்வார்ல. அவர் போட்டு பார்த்து மறுபடியும் நாக்க பிடுங்குற மாதிரி திரும்ப கேட்டால் என்ன சார் பண்ணுவீங்க? நீ எல்லாம் வக்கீலுக்கு எப்படி படித்த, இதை நியாயப்படுத்துறதுக்காக தூக்கிட்டு கொண்டாந்து என்கிட்டயே வந்து நிற்கிறியேன்னு கேட்டால் என்ன சார் பண்ணுவீங்க? இல்லை சேனலை முடக்கணுமா? இப்போ அவன் என்ன கண்டென்ட் பண்ணணும், என்ன சொன்னா என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது நீங்கள் சொல்றீங்கல்ல. வக்கீல்லாம் என்ன இதை கேஸ் எடுக்கணும், எந்த கேஸ் எடுக்கக்கூடாது, எப்படி வாதாடணும், யாருக்கு வாதாடணும், நாங்களாம் சொன்னால் நீங்கள் கேட்பீல்ல. எல்லாருக்கும் ஒரு நியாயம் தானே சார். அவன் செஞ்ச அதாவது ஒட்டு யாராச்சும் ஒருத்த ஒருத்த அந்த வீடியோவுக்கு கீழே நீ செய்கிறது தப்புடா, அதோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் நீ பேசிட்ட, அந்த பையன் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, அந்த பையன் பண்ணதில் தப்பே இல்லைன்னு ஒருத்தன் சொல்லட்டும், கேட்டுக்குவோம் கேட்டுக்குவோன்றோம். வந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டார், ஏதோ சமூக சீர்திருத்தத்தை பண்ணுற மாதிரி. அவர் சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகம் அதில் ஒரு அதில் அவர் இதெல்லாம் வரும் தெரிஞ்சுதான் அவனை அங்கே வச்சுருக்கான். நானும் உன் ஆள் தான்டா, ஆனால் எனக்கு அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை, நீ ஏன்டா இப்படி பண்ணுற, பெரிய வந்து என்னையெல்லாம் நீ தான் காப்பாற்ற போகிற மாதிரி சோழன்னு வந்தால் ஒரு வாய் போடுவியா நீ? அதில் அந்த வீடியோவில் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு எல்லாரும் பேசாமல் இருக்கிறாங்கன்னா எதுக்கு பேசாமல் இருக்கிறாங்கன்னு தெரிய வேண்டாமா சார்? ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வந்து நான் சொல்கிறது தான், நான் தான் காப்பாற்ற போகிறேன், தலைகீழாக குதிக்க போகிறேன்னு சொல்லி குதித்து தேவையில்லாமல் உங்கள் நினச்சி பாருங்க. நீங்கள் வக்கீல், சுற்றி இருக்க வக்கீலெல்லாம் இப்போ என்னமோ உங்களை எப்படி பார்ப்பாங்க? சாதாரண மக்கள்கிட்ட உங்ககிட்ட என்ன மரியாதை இருக்கு? தூக்கி உங்க கொண்டாடுவாங்களா? இதுக்கு தான் வக்கீல் படிச்சியல்ல, அம்பேத்கர் வழி போறியல, தெரியலை. எப்படியோ இன்னும் கொஞ்சம் கூட வியூஸை ஏற்றி விட்டதுக்கு நன்றி, அவ்வளோதான். வேற.